ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் நிறைய கிரகங்கள் மாற்றங்கள் ஏற்படுபோது குரு பயிற்சியாவது சனி பயிற்சியாவது ராகு கேது பயிற்சி முக்கியமான ஆண்டு கிரகங்களான இந்த மூன்று நான்கு கிரகங்களுமே பயிற்சி ஆகின்றன அந்த வகையில் பார்க்கும்பொழுது பன்னிரெண்டு ராசிகளில் எந்தெந்த ராசிகளுக்கு பணம் வந்து சேரப்போகுது ஜாக்பாட் அடிக்க போகுது அதிர்ஷ்ட யோகம் புதையல் யோகம் இப்படி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிற ராசிகள் எது எதுன்றதை இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன் ரிஷபராசி சொல்ல வரோம் ரிஷபராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நாள் வரைக்கும் இருந்த குரு பகவான் ஜென்மத்தில் குரு இருந்தார் அவர் இப்போது இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார் உங்களுடைய இரண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம் அப்போது குரு வந்து தனகாரகன் அந்த தனகாரகன் தனஸ்தானத்துக்கு போயிருக்கார் அப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஜாக்பாட் அடிக்க தானே போகுது பணம் வந்து கொட்டப்போகுது கொடுக்கவங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு பணம் வரும் போகும் பணத்தை வச்சு தொழில் பண்ணுவீங்க எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்க போகுது பற்றாக்குறைக்கு மற்ற கிரகங்களுக்கும் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்குது அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராம் இடத்துல சனி பகவான் அவரும் வந்து நல்லா இருக்கார் நல்ல நிலைமை இருக்கார் அது மாதிரி ராகு கேதுக்குழுமே நல்ல தான் இருக்காங்க நாலாம் இடம் பத்தாம் இடம் இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் தான் வந்து ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் இப்படி சொல்லக்கூடிய அமைப்பில் வந்திருக்கு அப்போ எந்த வகையில் பார்த்தாலுமே நல்ல விஷயம் தான் நடக்கப்போகுது பிரபலமாக போகிறீங்க மக்கள் தொடர்பு ஏற்படும் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பான வாழ்க்கை எல்லாமே நடக்கும் காரியங்கள் நடக்கிறது பொதுவாகவே அந்த வருடம் முழுதே உங்களுக்கு நன்மையான நடக்க நடக்கப்போகுது தீமைகள் குறைஞ்சிரும் நன்மைகள்லாம் பெருகும் அப்படி பக்கத்தில் பார்க்கும்போது ரிசப் ராசிக்காரங்களுக்கு தொட்டது தொடங்கக்கூடிய வகையில் அமையப்போகுது நல்ல வாழ்க்கை சித்திக்க போகுது எந்த ஒரு முயற்சியாலுமே கண்டிப்பாக வெற்றி பெற போகிறீங்க நினைத்த நடக்கிறது கேட்டுறது கிடைக்கிறது இரண்டுமே தானே மனிதனுக்கு தேவையானது அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகிறதுனால இந்த ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையாலும் பார்வையாலும் நல்ல பலன்தான் நடக்கும் விசேஷமான தான் நடக்கப்போகுது ஒரு பதவிலேருந்து இன்னொரு பதவிக்கு ப்ரொமோஷன் ஆவீங்க தொழில் மே மேம்படும் தொழிலை விரிவுபடுத்துவீங்க வியாபாரம் மேம்படும் வியாபாரத்தை விரி விரிவுபடுத்துவீங்க மாதிரிலாம் நடக்கும் பயணங்கள் மூலிமா நல்ல விஷயம் நடக்கும் வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் கிடைக்கும் இப்படி அறிக்கிக்கிட்டே போகலாம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ரிஷபராசி கிடைக்க போகுது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டப்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுது உங்களுக்கு அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே அனுபவிக்க தயாராக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிசபராசிக்காரங்களுக்கு இந்த கிரகங்களுடைய பார்வையும் சேர்க்கையும் ரொம்ப அமோ அமோகமாக இருக்கிறதுனால ஒரு சுற்று சுற்றி வந்துடுவீங்க உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது எண்ணிய எண்ணங்கள் நடக்க போகுது கஷ்டப்பட்டு இருந்த நிலை மாறி செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தோடு மீண்டும் எழுந்து ஒரு கௌரவமான வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் போகிறீங்க இதெல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருஷம் டிசம்பர்ராசிக்கு நடக்க போகுன்றதுனால உங்களை வந்து புதையல்ன்ற சொல்ல அதிர்ஷ்டம் தேவதை உங்களை தேடி வரப்போகிறார் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றமாக இருக்க போகுது பணம் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துக்கிட்டே இருக்கும் இது மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்க போது உதவிகள் பல வழியில் வந்து கிடைக்கும் பணம் பத்தும் செய்யும் இல்லையா அதனால் எல்லா வழிகளுமே உங்களுக்கு உதவிகள் கிடைக்க போகுது நீங்கள் போய் பார்க்க நிலை மாறி உங்களை தேடி வந்து உங்களுக்கு நடக்கும் விஷயங்கள் தான் எல்லா விஷயமும் நடக்க போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதனால் எல்லாமே தேடி வரும்போது உங்களுக்கு நல்ல யோகங்கள் தான் வேலை செய்யும் நல்ல யோகங்கள் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் எல்லாமே தேடி வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அதனால் தேடி வந்து செல்வம்னு சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் போகுது அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே மிக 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 முன்னேற்றமான ஒரு வருஷமாக இருக்கப்போன்னு எந்த வித சந்தேகமும் இல்லை அதனால் சந்தோஷமாக இருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்தை வரவேற்று எல்லா பலனையும் அனுபவிக்கும் சொல்லி நீங்கள் எல்லா நலம் பெற்று வாழ் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்